இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். உயர் காலை வேளையிலே, உன்னத காலை வேளையிலே, உயராற்றலாய் உன்னத பேராற்றலாய் கிரகங்களின் தலைநிலையாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையிலிருந்து பூலோகம் நோக்கி வருகின்ற உன்னதமான கதிர் நிலைகள் அத்துணை நிலைகளிலும் பரவி அருளாற்றலாய் பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் விழித்தெழச் செய்து வீறு நடை போட்டு நடந்திட அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான அத்தகைய சூரிய நாராயண பெருமானை பேராற்றலை வணங்கி உயர் சபையிலே, உன்னத சபையிலே, உத்தம சபையிலே அத்துணை கணங்களும் இருந்து தன் சேவையாக, உயர் சேவையாக, உன்னத சேவையாக, உத்தம சேவையாக நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, ஓடி வருகின்ற, உயர்ந்து நின்று வழிபட்டு நிற்கின்ற, உயர்வாக எண்ணி வழிநடக்கின்ற அத்துணை சீடர்களையும் அரவணைத்து அனுக்கிரகம் கொடுத்து ஆசீர்வாதங்கள் செய்து ஐஸ்வர்ய நிலைகெல்லாம் அருள்கின்ற வழிதனை தேடி அதன் தன்மைதனை வழி தன்மைதனை மாற்றி உயர்வாக அவ்வழியிலே பயணப்பட வைக்கின்ற உன்னதமான அனுக்கிரக நிலையை கொடுத்து அருள் ஆசி நிலையை கொடுத்து அற்புதமாக இல் நிலைகளிலே இல் சபைகளிலே உள்ள இடர்களை விலக்கி, இன்னல்களை விலக்கி, துயர்களை விலக்கி, வினை நிலைகளை எல்லாம் ஓடவிட்டு, வேற்று நிலைகளை எல்லாம் வேறறுத்து, மாற்று நிலைகளை எல்லாம் வேறறுத்து அற்புதமாக அமைதி நிலையாக, சாந்த நிலையாக, தெளிவு நிலையாக அதை மேம்படுத்தி அமைதிப்படுத்தி ஆனந்த சொரூபமாக இல் சபைகளை மாற்றி அற்புதமாக அத்தகைய நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்றது அனைத்து எல்லையிலையும் என்பதை உரைத்து, உயர் சபையின் தொடர்பாளர்கள், உன்னத சபையின் தொடர்பாளர்கள் அற்புதமாக ஆங்காங்கே அமைந்திருக்கின்ற அமைய இருக்கின்ற அத்தகைய கிளைச்சபைகளின் தொடர்பாளர்கள் அனைவருமேவும் உயர் சபையை, உன்னத சபையை, உத்தம மகா சபையை மனதிலே கொண்டு அதன் சேவைகளிலே பங்கெடுத்து அதன் அதன் பாதை நெடுக அற்புதமாக வழித்துணையாக பயணப்படுகின்ற, இணைத்துணையாக பயணப்படுகின்ற அற்புதமான நிலைகளை கையிலே எடுக்கும்போது இறைவன் ஆற்றுகின்ற பணி என்பதனால், இனியவர்கள் ஆற்றுகின்ற பணி என்பவனால் நமக்கு அனுக்கிரகம் கொடுக்கின்ற, ஆசீர்வாதம் கொடுக்கின்ற, ஐஸ்வர்யத்தை அள்ளி அருள்கின்ற அத்துணை இறை நிலைகளும் ஆற்றுகின்ற அரும்பணி அப்பணி என்பதனால் அப்பணியில் துணை நிற்க, அப்பணிக்கு துணை நிற்க, அப்பணியை சார்ந்து நிற்க, அப்பணியை நெஞ்சந்தனில் நிறுத்தி நிற்க, இயல்பாக பயணிக்க முடியவில்லை என்ற பொழுதும் சூட்சமமாக அத்தகைய பணியிலே தன்னை, தன் ஆன்மாவை இணைத்து கொள்ள அத்துணை நிலைகளும் உங்களுக்கு ஆசீர்வாத நிலைகளாக அருளி உங்கள் குடும்பத்திலே அமைதியும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் எப்பொழுதும் வழங்குகின்ற நிலையானது இச்சபையிலே இருந்து, உயர் உன்னத சபையிலே இருந்து, உத்தம மகா சபையிலே இருந்து ஈரேழு 14 லோகங்களும் அனுக்கிரகம் பெறுகின்ற அற்புதமான தலத்திலே இருந்து பிரபஞ்சத்தின் நாளைய நிலையை தீர்மானிக்கின்ற உன்னத உயர் பீடத்திலே இருந்து உத்தமமாக உங்கள் அனைவரின் இல்லங்களுக்கும் வந்து இனிய பயணத்தை நல் நிலைகளாக, நல் சார நிலைகளாக, உயர் சார நிலைகளாக அத்துணை கிரக நிலைகளும் நற்சார நிலைகளை உங்களுக்கு அருளி நல்வழியிலே பயணப்பட, உயர் வழியிலே பயணப்பட, உன்னத வழியிலே பயணப்பட, தர்ம வழியிலே பயணப்பட எதிர்த்து நிற்கின்ற இடையாக வருகின்ற தடைகள் யாவற்றையும் தகர்த்தெறிந்து நல் ஆனந்த, நல் அனுக்கிரக, நல் ஆசீர்வாத நிலைகளை மீண்டும் மீண்டும் வழங்கி உங்களை உயர்வடைச் செய்து, உன்னத மடையச் செய்து, உயர்வான நிலைகளை நோக்கி, உன்னதமான நிலைகளை நோக்கி, ஆனந்த நிலைகளை நோக்கி, அருள் வெற்றி நிலைகளை நோக்கி, அறிவுசார் நிலைகளை நோக்கி, ஞானசார் நிலைகளை நோக்கி, ஞான நிலையிலே அமர்வதற்குண்டான அற்புதமான அத்தகைய உயர் பீட நிலைகளை நோக்கி, உன்னதமான இறை நிலையை நோக்கி உயர்வாக உங்களை இட்டு சென்று அமர்த்துகின்ற அற்புதமான அத்தகைய நிலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, தொடங்கிவிட்டது என்கின்ற உயர்வான நிலைதனை கூறி செய்கின்ற புண்ணிய நிலைகளை கணக்கிலே கொள்ளாது, சிந்தையிலே ஏற்றிக்கொள்ளாது செய்யும் போது, வழி நடக்கும் போது, வழி தொடரும் போது வானுலக தேவாதி தேவர்களெல்லாம் அனுக்கிரகம் கொடுத்து அற்புதமாக வரும் உங்கள் சந்ததிகள் அனைவருக்கும் அற்புதமான நல் மனநிலைகளை கொடுத்து, நல் தர்ம சிந்தனைகளை கொடுத்து, நல் தவ ஞான சிந்தனைகளை கொடுத்து உயர்வாக உங்கள் சந்ததிகள் உயர் நடை போதும் உன்னத பெருநடை போடும் என்பதை உயர்வான தருணத்திலே உயர்வான நூலிலே இருந்து உயர்வான வாக்காக, உன்னத வாக்காக, சித்த வாக்காக, சிவனே கூறும் வாக்காக இத்தருணத்திலே கூறி சிவமகா வாலை சித்தனின் புண்ணிய நிலைகளிலே இருந்து வணங்கி நிற்கும் யாவருக்கும் வரமருளும் அனுக்கிரக நிலையத்தை அதிகாலை நேரத்திலே பகிர்ந்தளித்து அமர்கிறது ஆதி கைலாய, அற்புத கைலாய, சிவ கைலாய, சித்த கைலாய, உயர் கைலாய, உன்னத கைலாய, உறங்கா கைலாய நூலிலே இருந்து உயர்வான ஆசி முறைகள், உயர்வான இறை ஆசி முறைகளாக மீண்டும் மீண்டும் அகத்திய மகா ஆசி முறையாக மீண்டும் மீண்டும் அனுக்கிரகங்கள் பரவட்டும், அருளாசி பரவட்டும். அற்புதமான இறையுடன் பயணிக்கின்ற இனிமையான ஆனந்தமயமான அருள்மயமான அற்புதமயமான அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த உத்தம ஆனந்த பயணம் தொடர அமர்கிறோம், அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோ நமக.